கண்டிப்பா சின்ன நகர் இந்த வண்டியை சொந்த மிஸ் பண்ணிடாதீங்க வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தா இந்த வண்டி சொந்த வெல்கம் பேக் டுங்க திருப்பூருங்க நம்ம திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாஸ்தா கர்ஸ் வந்துருக்குங்க நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார்ஸ் வீடியோஸ் எல்லாம் பண்ணிருக்கேங்க பெஸ்டான கார்ஸ் கன்சல்ட்டிங் மட்டும் நம்ம தேடி தேடி போட்டுருக்கேன் அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஸ்ரீ சாஸ்தா கார் வந்துருக்கு வணக்கம் வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கும் ஓகே நான் உங்களுக்கு ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிருக்கேங்க தான் டைம் கிடைச்சிருக்கு நம்ம கன்சல்ட்டிங் வீடியோ எடுக்கிறதுக்கு பிரதர் நம்ம கன்சல்டிங் எங்க லொக்கேட் ஆயிருக்கு நம்ம பேர் அதை பத்தி நம்ம வியூஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் ஹாய் ஹலோ வணக்கம் மகளே நான் உங்க ஸ்ரீ சாஸ்தா கார் திருப்பூர்ல இருந்து உங்க ஸ்ரீ சாஸ்தா தினேஷ் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல முப்பது வண்டி முப்பது வண்டியும் போறோம் தரப்போறோம் முப்பது வண்டியுமே ஆஃபர் தான் நம்ம எங்க கரெக்டா பாத்தீங்கன்னா திருப்பூர் நார்த் ஆடியோ ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நாலே கிலோமீட்டர் தான் லொகேஷன் ஆயிருக்கு ஓகே நம்ம யாருகிட்ட வந்து நார்த் ஆடி ஆஃபீஸ் திருப்புன்னு கேட்டீங்கனால நம்ம லொகேஷன் வந்துடலாம் ஆடி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல தான் நம்ம லொகேஷன் இருக்கு நம்மகிட்ட எவ்வளவு கார்ஸ் இருக்கு என்ன பட்ஜெட்ல இருந்து இருக்கு பிரதர் கிட்ட ஒரு முப்பது கார் அவைலபிள் இருக்கு ஓகேங்க அதுவும் நம்ம பழகஸ் வரக்குள்ள இன்னொரு பத்து வண்டி எக்ஸ்டென்ட் பண்ணிடுவோம் கம்பல்சரியா இருக்கும் சூப்பருங்க நம்ம கிட்ட ஹை பட்ஜெட் பாத்தீங்கன்னா லட்சம் லட்ச ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு சூப்பருங்க லோ பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ் ஆஃபர் பிரைஸ் கடைசியா கடைசியா நம்ம சொல்லிடலாம் மக்களே இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும் இந்த ஆஃபர் கிளைம் பண்ண முடியும் நாங்க இடையிலும் சொல்லுவோம் ஃபர்ஸ்ட் ஆங்கோட சொல்லுவோம் இல்ல லாஸ்ட்லயும் கூட வச்சு சொல்லுவோம் ஸ்கிப் பண்ணாம பாத்தா மட்டுமே தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஃபர் கிளைம் பண்ணுவோம் கரெக்டா கண்டிப்பாங்க ஓகே விட நம்ம ஒவ்வொரு வண்டியை பாத்துலாங்க பாத்துலாங்க இன்னைக்கு நம்ம பாக்க போற முதல் வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டி ஹை வேரியன்ட் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடலு சிங்கிள் ஓனரு ஸ்ரீரங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பதினாலு லட்சம் ரூபாயில இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்கு ஆனா நம்ம ஸ்ரீ சாஸ்தா காசுல இந்த வண்டிக்கு கோட் பண்ண பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் வெறும் பத்தரை லட்சம் ரூபாய் மட்டுமே அதுவும் பிக்சட் பிரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பா நான் கசபிள் பண்ணி தரோம் மக்களே இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க ஒரு திருப்பூர் நம்பர்ல ஒரு லோக்கல் நம்பர் ரெண்டு ஓனர் கண்டிஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சன்ரூஃப் மாடல் வண்டி இந்த வண்டியும் ஹோண்டா சிட்டி தான் இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா காசுல கோட் பண்ண பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பாக உனக்கு அசபிள் பண்ணி தரோம் வழக்கமாக சன்ரூஃப்ல ஒரு வண்டி கொண்டு வந்துருப்போம் இன்னைக்கு ரெண்டுமே ஹோண்டா சிட்டி ரெண்டுமே லோக்கல் நம்பர் ரெண்டுமே சன்ரூஃப் மாடல் தான் ரெண்டு வண்டியுமே ஃபுல் லோன் ஒரு ரூபா கூட வேணாம் தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துறோம் மக்களை இந்த ரெண்டு வண்டியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் திருப்பூர் நம்பர் வண்டி வெறும் பதினையாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி இந்த வண்டிக்கு ஸ்ரீசாஸ்தா காசு கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மட்டுமே ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பா நெகசபிள் தரேன் இந்த வண்டி தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு மக்களை இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெனால் குவிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நாலு லட்சம்ல இருந்து நாலு ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா கோட் பண்ற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே இது பிக்ஸ்டு பிரைஸ் தான் ஆனா இது தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு இதுக்கு ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுத்தா லோன் பண்ணி கொடுத்தா மக்களை அடுத்த ஆக்க போற வண்டி பாத்தீங்கன்னா அதுவும் ஃபுல் ஓன் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் சிங்கிள் ஓனர் வண்டி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு முழுக்க எங்கேயாலும் ஃபுல் ஓன் பண்ணி கொடுத்துரு இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் தான் கேக்குது பிக்சட் ப்ரைஸ் நேரில் வாங்க இதுவும் கண்டிப்பா நான் பண்ணி தருவேன் மக்களே அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர்ல ஆல்டோ லோ பட்ஜெட்ல எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அதுக்காகவே கொண்டு வந்திருக்கா அஞ்சு வருஷம் எப்சி கரண்ட் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்கு மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இந்த ஆல்டோ இதுவும் கோயம்புத்தூர் நம்ம தான் இந்த வண்டி வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம் ஒரு குவாலிட்டியான ஒரு ஆல்டோ தேடிட்டு இருக்கீங்களா அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதா இதை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ரேட்டுக்கு ஆல்டோ கொடுக்கணும்னா அது நம்ம தான் கொடுப்போம் இந்த வண்டி வந்துட்டு ஒரு லட்ச ரூபா கோட் பண்றோம் கண்டிப்பா சின்ன நெகசபிள் இந்த வண்டியை சொந்த மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க எயிட் ஹண்ட்ரட் ரேட்டுக்கு ஆல்டோ அதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடுறீங்க மக்களே அடுத்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டாடா இண்டிகோ டீசல் வண்டி இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா கோட் பண்ற ப்ரைஸே வெறும் எழுபத்தி எட்டாயிரம் அதுவும் சின்ன நெகசியில் பண்ணி உங்களுக்கே இந்த மிஸ் மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஒரு லோக்கல் நம்பர் வண்டி தான் அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா இன்ஜின் வந்துடும் ஏசி ஒர்க்கிங்கோட எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட் இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எழுபது எண்பதாயிரம் ரூபாய் குறை கிடைக்கும் இந்த வண்டியை வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் அறுபத்தி மூணாயிரம் தான் இதுவும் நேரில் வாங்க கண்டிப்பா சின்ன காசுபிள் பண்ணி தரோம் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க முன்னூத்தி எட்டு மாடல் எயிட் ஹண்ட்ரட் எப்சி கரண்டோட இந்த வண்டி நம்ம பாத்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இருந்தா இந்த வண்டியை சொந்தமாய்க்கலாம் நாற்பதாயிரம் ரூபாய் எயிட் ஹண்ட்ரட் தேடுறீங்களா நாலு டயரும் புதுசு சீட்டு கவர் பூசி இன்டீரியர் புதுசு இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க மேக்சிமம் நம்ம கிட்ட இருக்க அத்தனை வண்டியுமே டயர் பாயிண்ட் எண்பது பர்சன்டேஜ் கம்மி இல்லாம தான் இருக்கும் எண்பது பர்சன்டேஜ் கம்மியா எந்த டயருமே நம்ம வச்சிருக்க மாட்டோம் அவ்வளவு குவாலிட்டி தான் நம்ம வண்டியா அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க எங்க போனாலும் கேரண்டி தர காரணமே அதுதான் விஷயம் லோக்கல் நம்பர்ல ஒரு சேண்ட்ரோ அதிகமாக நம்ம கிட்ட கேக்குறது வேகனா சான்ட்ரோ எயிட் ஹண்ட்ரட் ஆல்டோ தான் அதுக்காகவே தான் தேடி தேடி கொண்டு வர உங்களுக்காகவே ஒரு வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல் கரண்ட்ல லோக்கல் நம்பர்ல ஒரு வண்டி எஃப்சியும் கரண்ட்டு கரண்ட்டு நாலு டயருமே புதுசு ஏசி ஒர்க்கிங் இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்குது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பாக நான் பண்ணி பண்ணித்தரோம் இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க இப்போ கேஎல் நம்பரில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓன ஒரு வண்டி இந்த வண்டி வந்துட்டு லோன் ஆகாத மக்களே தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் நீங்கள் ரெடி காசு கொடுத்துட்டு எடுத்துக்கலாம் இந்த வண்டி வந்துட்டு டிஎன்ல மூணு லட்ச ரூபா மார்க்கெட் இருக்கு நம்ம இந்த வண்டி கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷனில் புக் வித் என்ஓசியோட கொடுக்க போகிறோம் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் மட்டுமே ஐயாயிரம் ரூபாய் பண்ணி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டியை சொந்த வைக்கீங்க தமிழ்நாடு முழுக்க எங்க ஓடிங்க நாலு டயரும் புதுசு இன்ஜின் வெறும் நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு ஏசி ஒர்க்கிங்கோட இந்த வண்டி இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடலு எப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை ஆனா வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தாயிரம் ரூபாய் மட்டும் தான் அந்த அறுபத்தையாயிரம் ரூபாயும் பிக்ஸ்ட் பிரைஸ்கிட்ட நேரில் வாங்க கண்டிப்பா நகசபிள் பண்ணி தரோம் எல்லாருமே ஸ்போர்ட்ஸ்ல ஒரு வண்டி தேடிக்கிட்டே இருப்பீங்க அதுக்காகவே லோ பட்ஜெட்ல கொண்டு வந்திருக்க ஒரு மாருதி எஸ்டீம் ரெண்டாயிரம் மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு பெட்ரோல் வித் எல்பிஜி நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கு கரண்ட்ல ஒரு வண்டி இந்த வண்டி வந்துட்டு மார்க்கெட்ல எழுபதாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தாயிரம் ரூபாய் மட்டுமே அதுவும் பிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பாக இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க எல்லாருமே ஆம்னி ஆம்னின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க திருப்பூர் காரங்கனாலே ஆம்னி தான் பீஸ் ஏற்றிட்டு போகிறக்காக கேட்குறாங்க லோ பட்ஜெட்லேயும் ஒரு ஆம்னி இருக்குது மீடியம் பட்ஜெட்லேயும் ஒரு ஆம்னி இருக்குது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி எம்பிஎஃப்ஐ தான் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தையாயிரரூவா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது பத்தாயிரரூவா கம்மி பண்ணி வீடியோலேயே சொல்கிறேன் எண்பத்தாயிரரூவா வந்து இந்த வண்டியை சொந்த வாங்கிக்கலாம் நேரில் வாங்க அதுலேயும் சின்ன காசு ஒரு பண்ணி தரேன் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மாடல் லோக்கல் நம்பரில் ஒரு வண்டி இந்த வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீசாசர் காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா மட்டுமே அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது வாங்க கண்டிப்பாக இதுலேயும் ஒரு சார் பண்ணித்தரோம் நீங்கள் ஒரு ஓல்டு லவ்வரா அப்போது பழைய டீசல் புல்லெட்டு பழைய ஓல்டு மாடல் கார் தேடிட்டு இருக்கீங்களா அப்போ இந்த கார் உங்களுக்கான தான் எண்பத்தி எட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரிஜினல் பெயிண்டோட இன்னைக்கு வரைக்கும் ஜப்பான் இன்ஜின் பிரிக்காத சீல்ட் இன்ஜினோடு இருக்கு இந்த வண்டி இந்த வண்டி பார்த்திங்கன்னா நாலு அலைவில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க சென்ட்ரலாக் இருக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன்று ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் போகும் ஓல்ட் இஸ் கோல்டுன்னு ஆனால் நம்ம ஸ்ரீசாதா காசில் இந்த வண்டிக்கு கோட் பண்ண ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டுமே அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பாக சின்னதான கசபல் பண்ணித்தர மக்களுக்கு இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க ஒரு டாட்டா விஸ்டா கோட்ரா ஜெட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்களா அப்போ இந்த வண்டி உங்களுக்கானதா கரண்ட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி கோட்ரா ஜெட் இன்ஜின்ல தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க இன்ஜின் இந்த வண்டியும் கேரண்டி தரோம் இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல ரெண்டு லட்சம் ரெண்டே லட்சம் போயிட்டு இருக்கு நம்ம ஸ்ரீசாஸ்தா கசில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்றோம் நேரில் வாங்க கண்டிப்பான கசப்பல் பண்ணி தரோம் இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே ஒரு டாட்டா நேனோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பர்ல ஒரு வண்டி தேடுறீங்களா அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதான் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் தான் அதுவும் கிடையாது நேரில் வாங்க கண்டிப்பா இதுக்கு ஒரு நெகோசபிள் பண்ணி தர மக்களே இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க டாடா நேரம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நம்மளே இந்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள குறைஞ்சது ஒரு இருபது டாடா நேனம் வைத்திருக்கோம் இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க இதையும் சொந்தமா எல்லாரும் லேன்சர் தேடிக்கிட்டே இருக்கீங்களா அப்போ இந்த வண்டி உங்களுக்கான தான் கோயம்புத்தூர் நம்பர்ல ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல எப்சி கரண்ட்ல ஒரு டீசல் வண்டி அதுவும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் வண்டி இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கம்மியா இந்த வண்டி கிடைக்காது நம்மளே இந்த மாதிரி வண்டிக்கு ஒரு லட்சத்தி கோட் பண்ணிருக்கோம் ஆனா இந்த வண்டியை வந்து மார்க்கெட்ட உரைச்சுதான் தர போறோம் இந்த தடவை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் இருக்கா அப்ப இந்த வண்டி உங்களுக்கு தான் இந்த வண்டியை ஓப்பன் மாட்டா தான் எல்லா வண்டியுமே நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்க மக்களே இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க அடுத்த வண்டி நம்ம பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தையூபா வண்டி ரூபாய்க்கு எஃப்சி கரண்ட் இல்லாம எல்லாருமே வண்டி கொடுப்பாங்க ஆனா எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட்டோட ஒரு வண்டி இன்ஜின் கேரண்டி கொடுக்குறோம் இன்ஜின் கேரண்டியோட ஒரு வண்டி முப்பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு வந்து எடுத்து ஓட்டிட்டு போங்க அதுக்கு இன்ஜின் கேரண்டி நான் தர மக்களே இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க முப்பதாயிரம் ரூபா இருந்தா இந்த வண்டி உங்களுக்கானது தான் தொண்ணூத்தொன்பது மாடலு இந்த வண்டி பாத்தீங்கன்னா நாற்பத்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணிருக்கோம் நேரில் வாங்க சின்னதாக பண்ணி தரோம் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது இந்த வண்டியை நாப்பதாயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு சொந்த இந்த வண்டி மட்டும் இல்லை அங்கே பின்னாடி நிற்கிது பாத்தீங்கன்னா அந்த சேண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல் இன்சூரன்ஸ் கரண்ட்டி எஃப்சி இல்லை அந்த வண்டியும் திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு அந்த வண்டியும் நாற்பத்தாம் அதுவும் பண்ணி வரைக்கும் பேப்பர் தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு உடச்சு ஓபன் ரேட்டா மார்க்கெட்டை உடைச்சு போறோம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தாயிரம் ரூபாய் நம்ம கோட் பண்ணியிருந்தோம் இப்போ இப்ப வந்து இந்த வண்டி வந்து வெறும் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் இந்த வண்டியை எண்பத்தி அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதான் மிஸ் பண்ணிடுறீங்க கரண்ட்ல ஒரு வண்டி இதுக்கும் இன்ஜின் கேரண்டி தர தமிழ்நாடு முழுக்க எங்கினாலும் ஓப்பன் சேலஞ்ச கேரண்டி தர யாருமே காருக்கு சேலஞ்சு தர முடியாது நான் கேரண்டி தரேன் இந்த வண்டிக்கு அடுத்தது ஃபைவ் சீட்டில் ஒரு ஜெய்ஜானிக்கான வண்டி தேடி இருக்கீங்களா அப்போ இந்த வண்டி உங்களுக்கான காஞ்சிபுரம் காஞ்சி நம்பரில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் தான் அதுவும் பிக்சட் பிரைஸ்க்காக நேரில் கண்டிப்பா பண்ணி தரோம் இதுவும் தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம் ஆனா இந்த வண்டிக்கு இன்சியல் பேமெண்ட் ஐம்பதாயிரம் கண்டிப்பா கட்டுற மாதிரி இருக்கும் மீதி நாலு லட்சம் லோன் பண்ணி கொடுத்துடலாம் மக்களே தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் ஓகே அடுத்து பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிவிக்கு பெட்ரோல் வித் எல்பிஜி ஆட்டோமேட்டிக் வண்டி ஆட்டோமேட்டிக்ல ஒரு சிவிக் தேடுறீங்களா அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதான் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மூணு ஒன்னா கண்டிஷன்ல இருக்கு இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாசா காசுல கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டுமே அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் இந்த ஸ்போர்ட்ஸ் மாடல் வண்டி உங்களுக்கானதுதான் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் எயிட் ஹண்ட்ரட் ஒரு குவாலிட்டியான வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அதுக்காகவே கொண்டு வந்திருக்கேன் இந்த வண்டி இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோட் பண்றோம் மார்க்கெட்ல ஒரு லட்சம் ரூபாய் கம்மி இந்த வண்டி கிடைக்காது இந்த வண்டி வெறும் எழுபதாயிரம் ரூபா தான் எழுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டியை நீங்க சொந்த மிஸ் பண்ணிடாதீங்க அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஷிஃப்ட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க லோ பட்ஜெட்ல ஒரு லோக்கல் நம்பர்ல எங்களுக்கு ஒரு செட் வேணும் அப்படின்னு அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் ஒரு பெட்ரோல் வேரியன் வண்டி கோயம்புத்தூர் நம்பர் ஒரு டிசையர் இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல மூணு லட்சம் ரூபாய் போயிட்டு இருக்கு இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீசாத்தா காசுல போட் பண்ற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் மட்டுமே அதுவும் பிக்ஸ்ட் கண்டிப்பா கண்டிப்பான கசப்படுத்த தண்ணி தர மக்கள் அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா ஒரு செவர்ல பார்க் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒன்னு முப்பது போயிட்டு இருக்கு ஆனா இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீசாத்தா காசுல வெறும் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா இந்த வண்டியை உங்களுக்கு கொடுத்துருவோம் இந்த வண்டியை சொந்தமாக்கலாம் அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு ஜென்னு கொண்டு வந்திருக்கோம் மூணு ஜென்னு மாறுதி ஜென்னு இந்த வண்டி பாத்தீங்கன்னா மூணு வண்டியுமே குவாலிட்டியா இருக்கு மூணு வண்டியுமே எயிட் ஹண்ட்ரட் ரேட்டு கொடுக்க போறோம் இந்த வண்டி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு மாடல் ரெண்டு உணர்வு கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே இந்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ரெண்டு உணர்வு கண்டிஷன்ல இருக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் இந்த வண்டியை சொந்தமாரிக்கலாம் அடுத்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு மாடலு இதுவும் நாலு வாரம் இருக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருந்தா இந்த சென்னை சொந்தம் வாய்க்கலாம் எயிட் ஹண்ட்ரட் ரேண்டுக்கு சென்று கொடுக்க போகிறோம் அது ஒன்றும் இல்லை மூணு சென்று கொடுக்குற மக்களை ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஒரு குவாலிட்டியான ஒரு எயிட் ஹண்ட்ரட் தருவீங்களா அப்போ இந்த வண்டி உங்களுக்கானதான் தான் எச் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டுன்னு நாலு டயரும் புதுசு பாடி லைன் பாருங்க புது வண்டி அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் அறுபதாயிரம் ரூபா மட்டுமே ஒன் டே ஆஃபராக தரப்போகிறோம் இருந்து ஒன் டேக்கு தான் இந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம் வெறும் அறுபதாயிரரூவா அறுபதாயிரரூவா இருந்தால் இந்த வண்டியை சொந்தமாகிக்கலாம் நம்ம வீடியோ பார்த்த உடனே நம்மளை தேடி வந்தீங்கன்னா இந்த கார் உங்களுக்கு தான் இதை மிஸ் பண்ணி மக்களே மக்களே சொந்தமாகிக்கிங்க இருக்கீங்க ப்ரோ அந்த லோ பட்ஜெட்டில் ஆஃபர் சொல்லி தந்துடுறீங்களா அந்த வண்டி தான் இந்த வண்டி அந்த ஆஃபர் என்னென்னு கேட்டால் நீங்களே கண்டிப்பாக சாக்காவீங்க ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கே சொல்லாமல் தான் வச்சுருக்கேன் இந்த வண்டி தான் வெறும் வெறும் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எயிட் ஹண்ட்ரடுனா தமிழ்நாட்டிலேயே யாரும் தர முடியாத ரேட்டு தான் ஓப்பன் சேலஞ்சாக அடித்தே சொல்லுவேன் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் டிவிஎஸ் கூட கிடைக்காத ரேட்டில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் தர போகிறோம் பதினெட்டாயிரம் தான் இந்த வண்டியை சொந்த வைக்கீங்க இந்த வண்டியை தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் ஓட்டுப்பாங்க அதுக்கு இன்ஜின் கேரண்டி நான் தரேன் தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் நம்ம லோ பட்சத்தில் நிறைய வண்டி கொடுத்துருக்கோம் எடுத்துட்டு போன எல்லாருமே லாங்லேருந்து தான் எடுத்திருக்காங்க இந்த வண்டிக்கும் அதே கேரண்டி தரோம் பதினெட்டாயிரம் கொடுக்குற கேரண்டி இல்லைன்னா நினைக்கவே நினைக்காதீங்க தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் ஓட்டுங்க கேரண்டி ப்ரோ முறோம் நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே லோ பட்ஜெட் நிறைய காசு இருக்கு அது மட்டும் இல்லாம வந்து குவாலிட்டி அமைச்சிருக்கீங்க நீங்க நிறைய காருக்கு சொன்ன மாதிரி இன்ஜின் வாரண்டி தரீங்க எப்படி இன்ஜின் வாரண்டி எல்லாம் நீங்க தரீங்க அது பட்ஜெட் சரி அதிகமா இருந்தா கூட சொல்லல பட்ஜெட் ரொம்ப முப்பதாயிரம் இருபதாயிரம் இந்த வண்டிகளுக்கு இன்ஜின் வாரண்டி எப்படி தரீங்க லோ பட்ஜெட் இருந்தா குவாலிட்டியா இருக்காது மக்களோட தாட்டா இருக்கும் கண்டிப்பா அந்த தாட்டை உடைக்கிறதுக்காக தான் நம்ம குவாலிட்டியான வண்டியை லோ பட்ஜெட்லயே தந்துகிட்டு இருக்கோம் ஓகேங்க லோ பட்ஜெட் நம்ம எவ்வளவு கவலை பண்றோமோ அந்த அளவுக்கு ஹை பட்ஜெட் பண்றோம் இருந்தாலும் லோ பட்ஜெட் விடாம பண்ணிக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா கண்டிப்பா அதுவும் ஒவ்வொரு வண்டியுமே குவாலிட்டியா இன்ஜின் கேரண்டி தர காரணமே அந்த கான்பிடென்டோட இருக்கங்காட்டி தான் தர முடியும் நாற்பது ஐம்பதாயிரத்துக்கு நம்ம லோ பட்ஜெட்ல கார் கொடுத்தாலுமே நம்ம கிட்ட குவாலிட்டி இருக்கு இன்ஜின் குவாலிட்டி இருக்கு அதனால வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறேங்க இல்லைன்னா தர முடியாது ஓகே அதெல்லாம் சரிங்க இந்த ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்களே பைக் விற்கிறது முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிதுங்க பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எப்படி உங்களுக்கு தரோம்னு சொல்லி தோணுச்சு நம்ம வியூவர்ஸ்க்கு ப்ரோ அதாவது இல்லாம ஒருத்தங்க கார் வாங்கணும்னு கனவு இருக்கும் கண்டிப்பாங்க பைக் வாங்குறதுக்காக அங்கங்க அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க கண்டிப்பா அவங்க பைக்கை வாங்கி ரெண்டு பேர் போறக்கு காரை வாங்கி நாலு பேர் போலாம் டிவிஎஸ் ரேட்டு கொடுத்தா கார் வாங்காம இருப்பாங்களா அதுக்காக தான் உடச்சு ஓகே நம்ம எப்பவுமே ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு கார் ஆஃபர்ல இருக்கும் என்னங்க சொல்றீங்க எல்லாமே இதுவரைக்கும் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்குமே ஒரு கார் ஆஃபர் கொடுத்திருப்போம் அந்த கார் தான் அந்த கார் ஓகே அந்த கார் தான் அந்த கார்ன்றீங்க அது ஓட்டுறப்ப மாதிரி அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் வராது அதுதான் சொல்லிட்டேங்க அவங்க எடுத்துட்டு போய் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஓட்டுறதுல கேரண்டி இருக்கும் ஓகே இன்ஜின் வாரண்டி இருக்கு ஓட்டி முடிச்சு திரும்ப நம்ம வீடியோ எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேரண்டி எடுத்துக்கலாம் ஓகே அதெல்லாம் சூப்பருங்க அந்த வண்டி பதினெட்டாயிரம் நம்ம தரங்க அதுக்காக நிபந்தனைகளுக்கு இது இருக்குங்களா நிபந்தனை எதுவும் கிடையாதுங்க ஃபோன் பண்ணி எல்லாருமே அந்த போன்ல புக் பண்ண வேண்டாம் நேர்ல வந்தீங்கன்னா எந்த வண்டியா இருந்தாலும் அந்த வண்டி இல்ல எந்த வண்டியா இருந்தாலும் நேர்ல வந்து புக் பண்ணிக்கீங்க ஃபோன் பண்ணி புக் பண்ண வேண்டாம் அதே மாதிரி அந்த வண்டி வந்து போட்டா அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஆஃபர்ல இருக்கும் அது உங்களுக்கே தெரியும் ஆனா என்னன்னா நிறைய பேர் வீடியோ முடிஞ்சும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆனதுக்கு அந்த கார் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க அடுத்த ஒரு மாசம் ஆகல நம்ம அடுத்த ஆஃபரே போட்டிருப்போம் அப்ப அடுத்த கார் கொடுத்துருவோம் ஓகே பிரதர் சூப்பரா பண்ணிட்டீங்க உங்களுக்கு காண்டாக்ட் பண்றது எப்படி காண்டாக்ட் பண்றோம் நம்மள காண்டாக்ட் பண்றோம்னா வீடியோ கீழேயே நம்மளோட நம்பர் கொடுத்துருப்போம் காலையில ஒன்பது மணி இருந்து நைட் ஒன்பது மணிக்கு ஃபோன் பண்ணுங்க பசங்க அட்டன் பண்ணி நீட்டா பேசுவாங்க வாட்ஸ்அப் நம்பர்ல அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல ஹாய் போட்டிங்கனாலே கேட்லாக் லிங்க் வந்துடும் லிங்க்லேயே வண்டியோட இன்டீரியர் அவுட்டீரியர் ஃபோட்டோ எல்லாம் வந்துடும் மாடலு ப்ரைஸு ஓனரு எல்லாமே வந்துடும் நீங்கள் பார்த்துக்கிட்டு நேரில் வந்திங்கன்னா மட்டும் போதும் காரை சொந்தமாக நம்ம அட்ரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நார்த்து அடி ஆஃபீஸுன்னு கேட்டாலே நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடலாம் ராபிடோ பைக் இருக்குது ரெட் டாக்ஸி கார் போட்டுக்கலாம் ஆட்டோ போட்டு வந்துக்கலாம் ஆனால் பஸ்ஸு கொஞ்சம் ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்குது ஏன்னா டிச்சு வேலை நடந்துகிட்டு இருக்கு பால வேலை நடக்கிறனால அந்த மாதிரி இருக்கு நீங்கள் யாரா இருந்தாலும் கேப் போட்டு வந்துருங்க ரேபிடோ போட்டு வந்துருங்க அதுக்கு உண்டான பேமெண்ட்டையும் நாங்களே பே பண்ணிடுவோம் நீங்க தைரியமா ஹாப்பியாக வந்துடலாம் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினா மட்டும் போதும் நம்ம லொக்கேஷனுக்கு ஈஸியாக வந்துடலாம் கால் பண்ணுங்க பசங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க உங்களுக்கு இன்னும் கேப் ஓடுது கூட நம்ம எப்பவுமே நம்ம அப்படி தான் கொடுத்துட்டு பிரதர் அது எப்பவுமே அப்படியே கொடுத்துருவோம் பார்த்தீங்களா நீங்கள் கார் பார்க்கணுன்னா கூட போதுங்க நீங்கள் வந்தீங்கன்னாவே இவங்களே கூட பே பண்ணிடுவாங்க ஓகே ரொம்ப நன்றிங்க இவ்வளோ தூரம் நன்றி தேங்க்யூ